Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். ஆம் பிரியமானவர்களே, மத்தேயு 7:18 இப்படியாய் சொல்கிறது, நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொன்னால் உங்கள் கனியானது அது நல்லதாகத்தான் இருக்க வேண்டும், நல்லதாகத்தான் இருந்தாக வேண்டும். ஆகவே நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் 1:13 அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று இங்கே இந்த வசனம் குறிப்பிடுகிறது. ஆகவே தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் அப்படின்னா அவனுக்குள் பாவம் இராது. பாவத்திற்கு அவன் அடிமைப்பட மாட்டான். பாவம் அவனுடைய வாழ்விலே என்றென்றைக்கும் அவனை ஆட்கொள்வது இல்லை. பாவத்தினால் அவனுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஒரு காரியத்திலும் அவன் அகப்பட முடியாது. ஏனென்று சொன்னால் அவன் தேவனால் பிறந்தவன் என்று வேதம் பதிவிடுகிறது. இந்த தேவனால் பிறந்த மனுஷனுக்குள்ளே தேவனுடைய முழு பூரணம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவனுடைய பிறப்பு அவருடைய வித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவருடைய சாயல், அவருடைய சந்ததி, அவருடைய பிள்ளைகள். அப்பொழுது நான் எப்படி பாவம் செய்ய நம்மால் முடியும்? அந்த வசனத்தினுடைய காரியம் சொல்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இன்றைக்கு வஞ்சகம், இன்றைக்கு நம்பிக்கை துரோகம், இன்றைக்கு நம்பினோரை ஏமாற்றுகிற ஒரு காரியம். பாவம் செய்யான். நீ பாவியாய் இருந்தாலும் நீ உன்னுடைய வாழ்வை தேவனுக்கு அர்ப்பணிக்காவிட்டால் உன்னுடைய வாழ்விலே பரிசுத்தத்தை நீ காண முடியாது. பரிசுத்தத்திற்கு நேராய் உன்னால் கடந்து போக முடியாது என்ற ஒரு காரியங்களை இன்றைக்கு அநேகர் போதிப்பதற்கு தயங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய தப்பிதங்களை, பாவங்களை உணர்த்தினால் அவர்கள் தேவனை விட்டும் சபையை விட்டும் கடந்து போகிறார்கள் என்று ஒரு அச்சம் இருக்கிறது. இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, வேத வார்த்தைக்கு மாத்திரம் நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால் நாம் பாவத்திற்கு எதிரானவர்களாக நாம் காணப்பட முடியும். தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. இந்த நாளிலும் நான் சொன்னேன், நம்பிக்கை துரோகம், மறுதளித்தல், அவதூறு செய்தல், பழி வாங்குதல், இதை போன்றதான காரியங்கள் இவைகளெல்லாம் பாவத்தின் சம்பளமாக காணப்படுகிறது. பாவத்திற்குள் அகப்பட்டிருப்பதை குறிக்கிறதா இருக்கிறது. இன்றைக்கு எத்தனை இடங்களிலே நம்பிக்கை துரோகங்கள் நடைபெறுகிறது. ஒரு சில இடங்களிலே, வேலை ஸ்தலங்களிலே பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மனக்கசப்புகள் வருது. அவர்கள் தங்களுடைய பணங்களை அப்படியே மொத்தமாக சுருட்டிட்டு அப்படியே போகிறாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் எத்தனையோ பணங்களை கொடுத்துட்டு கொடுக்க முடியாது, என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் நான் சொல்கிறது இப்போ உலகத்தார நான் சொல்லலை, ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இரு. நான் சொல்வது தேவனுடைய பிள்ளைகளை நான் சொல்றேன். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற பெயர் தானே ஒழிய அவருடைய கிரியைகளும் இப்படித்தான் இருக்கிறது. ஒருவர் இப்படியாய் பிரசங்கிக்கிறார், நான் பிரசங்கியாரை குறை சொல்வதற்கோ இல்லை அவரை குற்றப்படுத்துவதற்கோ ஒன்றுமில்லை. பாவம் நீ செய்தாலும் தேவன் உன்னோட கூட இருக்கிறார். எப்படி இருக்க முடியும்? நீ தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான் என்று வேதம் சொல்கிறது. அப்படி தேவனால் பிறப்பது உலகத்தை ஜெயிக்கும். அப்ப உலகத்தை ஜெயிக்கிறது என்பது பாவத்தை லகுவாக ஜெயிக்க முடியும். அப்ப பாவமும் செஞ்சுக்கிட்டு தேவனும் எனக்குள்ள இருக்கிறாருன்னு சொன்னா அது சரியான ஒரு உபதேசமோ சரியான ஒரு காரியமோ என்று என்னால் குறிப்பிட முடியவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரே மரம் கெட்ட கனியை கொடுக்க மாட்டாது. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். அப்படி பார்க்கிற பொழுது நாம் நல்லவர்கள், தேவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள், பாவத்தை ஜெயித்தவர்கள். நம்முடைய வாழ்விலே எப்படிப்பட்ட ஒரு பாவத்திற்கான அறிகுறிகளே இராதபடிக்கு நாம் காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய வித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வித்து, அவர் நல்லவர், அவருடைய பிறப்பது நல்லதாகத்தான் இருக்க வேண்டும், அது கெட்டதாக மாற முடியாது. ஆகவே உங்கள் வாழ்விலே தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். பாவத்திற்கு எப்பொழுதும் எதிர்த்து நில்லுங்கள். தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise.